உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மார்ச் மாத பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்கள் உண்மையிலேயே சொல்லணும்னா சுமைதாங்கிகள்னு சொல்லலாம். தன்னுடைய வாழ்க்கை தனக்காக எடுத்த ரிஸ்கை விட தன்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக எடுக்கிற முயற்சிகள் அதிகம். எதிரியா இருந்தாலும் சரி, துரோகியா இருந்தாலும் சரி, மீண்டும் தன்னை தேடி வந்தால் அவங்களுக்கு நல்லதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனசு உள்ளம் படைச்சவங்க. கணக்கெடுத்து பார்த்தா இன்னைக்கு வரைக்குமே உங்களை மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க, உங்களை பயன்படுத்தி மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. உங்களால் உங்களுக்கு வந்து நீங்கள் நியாய தர்மம் இறங்கி செஞ்ச ஒரு விஷயத்தை அவங்க பகடக்காயை பயன்படுத்தி இன்னைக்கு நல்ல இலக்கு நோக்கி பயணம் பண்ணியிருக்காங்க. ஆக நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னா ஒரு ஏணிப்படி மாதிரி வாழக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. எவனா சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எஸ்டிமேட், உங்களுடைய எண்ணங்களும் பெரிய லெவலில் இருக்கும். உயர்தர வளர்ச்சி அடையணுன்ற எண்ணம் எப்பவுமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். மற்றவங்க ஒரு வேலையை இறங்கி செய்தால் அதே நீங்கள் அந்த வேலையை முடிச்சிங்கன்னா அவ்வளோ வித்தியாசம் தெரியும், அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும், அவ்வளோ பர்ஃபெக்டாக முடிச்சு கொடுப்பீங்க. உழைப்பாளிகள், கடின உழைப்பாளிகளாக இருப்பீங்க. அப்பேற்பட்ட நீங்கள் சில நம்பிக்கை துரோகங்கள் எல்லாம் கடந்து வந்து லைஃப் இவ்வளோதானா, நல்லதை நினச்சா அதற்கு இதுதான் பலனா அப்படின்ற அளவுக்கு எல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தாலும் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நிறைய இழப்புகள், இழப்பு சந்திக்கிறது வேற, நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், இப்படி எத்தனையோ விஷயங்கள். ஏன்னா உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, குறிப்பிட்ட அந்த காலகட்டங்களில் உங்களை மாதிரியான பாதிப்புகளை சந்திச்சவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பல்வேறு விதமான பலவீனமான, ஏன் ஆரோக்கியம் வரைக்குமே பாதிச்சிடுச்சு. அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சு வந்தீங்க. ஆனால் நிறைய அனுபவங்கள் கிடைச்சிடுச்சு. இன்னைக்கு இப்போ உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் போதும், வாழ்க்கையில் எத்தனை கோடி கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாது. அப்படி எவ்வளோ பிரச்சனைகள் உங்களால் உருவாகி இருந்தாலும், உங்களை சுற்றி உருவாகி இருந்தாலும், பட் அதற்கு காரணம் நீங்களாக இல்லாமல் இருந்தாலும், அது எல்லாத்தையும் சரி செய்து இன்னைக்கு தனக்குன்ட்டு ஒரு பேரை உருவாக்கக்கூடிய அருமையான மேன்மைகள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எப்பவுமே உண்டு. இப்பவும் வைராகியத்தை கட்டுப்பட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. இப்பவும் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. பட் நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாத்தையும் முடிக்கிறீங்க. கடைசி ஒரு பர்சன்ட் எல்லாமே ட்ராப் ஆகுது. இந்த ஒரு பர்சன்ட்ல மிஸ் ஆகிற விஷயம் மீதி தொண்ணூத்தொம்போதும் போல்டாகி நிற்கக்கூடிய நிலைமை. இதனால் சம்மந்தமே இல்லாதவங்க அந்த வாய்ப்புகளை தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய நிலைமை, உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க உங்களுக்கு முன்னாடி போகக்கூடிய நிலைமை, உங்களை பார்த்து வாழ்ந்தவங்க உங்களை பார்த்து வளர்ந்தவங்க இன்னைக்கு அவங்க ஒரு ஒரு நல்ல ஸ்பீடு, நீங்கள் செய்த வேலை உங்ககிட்ட இருந்த தொழில் உங்களோட வந்து சேர்ந்து அந்த தொழிலை தெரிஞ்சு இன்னைக்கு உங்களுக்கு ஆப்போசிட்டில் போய் போட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் டவுன் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாமே சூழ்ச்சிகளும் பல்வேறு விதமான சூதகங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் மட்டுமல்ல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே சில கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு உண்டு. பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அந்த பத்துல கடந்த ஏழு மாசமா குரு பகவான் நிற்கிறாரு. நிறைய பேர் வேலையை இழந்து தவிக்கக்கூடிய நிலைமை. சிலருக்கு வேலை இந்த வேலை செய்யறதை விட செய்யாமல் இருந்தால் பரவாயில்லையே, விட்டு வெளியிலையும் போக முடியல, இனி இதையும் செய்ய முடியல, அவ்வளோ டார்ச்சர், அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ குழப்பம். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கூட அந்த வாய்ப்புகள் அப்படியே டிலேல நிற்கக்கூடிய நிலைமை. எல்லாத்தையும் பார்க்க பார்க்க ஒரு ஆதங்கம் உங்களுக்குள்ள. பட் இந்த ஆதங்கம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் ஹை க்ரோத்தில் இருந்த உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் எத்தனையோ பேருக்கு ரோல் மாடலாக இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தா இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய முயற்சிக்குரிய அந்த முழுமையான சக்ஸஸ் இல்லையென்ற வருத்தம், அந்த வருத்தத்திற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு டர்னிங் உண்டாக்க போகுது. அதற்கு இந்த மார்ச் மாதம் பெரிய லெவலில் ஊன்றுகோலாக இருக்க போகுது. இந்த காலகட்டங்களில் சில புது முயற்சிகளும் சில புது புது யோசனைகளும் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதுவும் உங்களுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார். அஷ்டம சம்பந்தப்பட்ட இடத்துல சுக்கிரன் உச்சம், அஷ்டமாதிபதியும் உங்களுடைய பத்தாம் பாவாதிபதியும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறது ஹைலைட். சினிஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, ஜவுளித்துறையில் இருக்கிறவங்களுக்கு, டெக்ஸ்டைல்ஸ், அந்த நெசவு, அதே போல் அது மிஷினரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா வாகன காரகன், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களிலும் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு டர்னிங் கிடைக்கும். ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். அந்த இடத்துல ஒரு நல்ல திருப்பங்கள் உண்டாகும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கொடுத்த பணம் வரலை, வாங்கின பணம் என்கிட்ட கொடுக்கல அப்படின்னு நினைக்கிற அந்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப நாளாக முடியாத விஷயத்தை நான் முடிச்சிட்டேன், ரொம்ப நாளாக இழுவையில் இருந்த சிக்கலை சரி செஞ்சிட்டேன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு, இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துக்கு போக போறார் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே. அப்போது ஆறாம் பாவத்தில் அது வரைக்கும் இருப்பார். அப்போது எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். எப்பேற்பட்ட எதிரிக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த இடத்துல இருக்கும். இந்த எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் மட்டுமல்லாமல் உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய தடைகளும் இடைஞ்சல்களும் மறைமுக பாதிப்புகளும் நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய அந்த இடைஞ்சல்கள் எல்லாமே உங்களோட விலகும். இது எல்லாமே இந்த நேரத்தில் உண்டாகும். அந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த வாய்ப்புகள் கொடுக்கும். அந்த பதினஞ்சுக்கு மேலே பதினாறு பதினேழு எல்லாமே கிளைண்ட்டை திருப்திப்படுத்திடுவீங்க, உங்களுடைய வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்திடுவீங்க. அதே நேரத்தில் பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் செய்து சரி செய்து பார்ட்னர்ஷிப்பாலேயும் நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். காரணமே இல்லாமல் குடும்பத்தில் பல்வேறு விதமான பாதிப்புகளும் மன உளைச்சலுக்கும் ஆளாகக்கூடிய நிலைமை. உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துனா எப்படி இருக்கும்? உங்களுடைய பிள்ளைகள், உங்களை பெற்றவங்க உங்களை காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை, உங்களை புரிஞ்சிக்காத ஒரு நிலைமை எல்லாமே இருந்திருக்கும். கண்டிப்பாக இது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக சுபகாரியம் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. முழு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த நேரம் திருமண முயற்சி எடுக்கிறதுக்கு உண்டான உகந்த ஒரு நேரமாக இது இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மூவ் பண்ணி ஸ்டாப் ஆகி பாதிப்புகளை சந்திச்சு இன்னைக்கு இவ்வளோதானான்னு நினச்சி மன வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு கூட அதிலிருந்து ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல மேன்மையை அடைப்பீங்க. ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிற நேரமாக இது இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புத்திரபாகிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அஷ்டம சம்பந்தப்பட்ட இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தை ரொம்ப பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனத்துடன் இருங்க. பிள்ளைகள் விஷயத்திலையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிற ஒரு நேரம்தான். தேவையில்லாத குடும்பத்தில் குழப்பங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழல் இங்கே ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவானால் உண்டாக்கிடும். இது கண்டிப்பாக குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இதை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கெல்லாமே சில சிக்கல்கள் இருக்கும். அதை சரி செய்யக்கூடிய ஒரு நிலை இந்த இடத்துல இருக்குது. இருந்தாலும் எச்சரிக்கையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா கேது அந்த இடத்துல இருக்கிறார். அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை விட்டீங்கன்னா அந்த வார்த்தை பெரிய லெவலில் பாதிப்புகளை உண்டாக்கிடும், உருவாக்கிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. வண்டி வாகனங்கள் ரீதியாக ரொம்ப கவனமாக பயணம் பண்ணுங்க. அதே நேரத்தில் ஆரோக்கியத்தையும் அப்பப்போ கரெக்டாக செக் பண்ணிக்கங்க.
குறிப்பாக சிம்மராசி அன்பர்கள் கூடா நட்பு, தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு சிலர் ஆளாகக்கூடிய நேரம் இந்த கேது பகவானால் உண்டாகிடும். ஏன்னா அது இன்னொன்று சொல்லணும்னா அந்த இந்த நிலை நிறைய குழப்பங்களை கொடுத்து அதனால் சில விஷயங்கள் கையில் எடுக்கிற மாதிரியான நிலைமையெல்லாம் உண்டாக்கிடும். இதனால் சிம்மராசி அன்பர்கள், குறிப்பாக பெண்கள் வாழ்க்கை ரீதியில் நிறைய பாதிப்புகள், இந்த வாழ்க்கையே ஒரு எனக்கு ஒரு போர்க்களமாக இருக்கின்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைகளெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் வாழ்ந்து காட்டணும். நீங்கள் வாழ்ந்து சாதிச்சாதான் அதற்கு அழகுன்னு நினச்சி வைராகியத்தில் இருக்கிறீங்க, கண்டிப்பாக சாதிப்பீங்க. ஒன் மேன் ஆர்மி மாதிரி இன்னைக்கு வரைக்கும் எதிர்நீச்சல் போட்டு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக சாதிக்கிற எல்லா அமைவுகளும் வரக்கூடிய காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய அமைவுகளும் இந்த sani peyarchi இன்னும் உங்களுக்கு அடுத்து எப்படி இருக்குன்றது அடுத்த காணொலியில் நான் தெளிவாக சொல்கிறேன். மொத்தத்தில் வாய்ப்புகளை பயன்படுத்தினால் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகள், இந்த சிம்மராசி அன்பர்கள் கல்வி ரீதியில் கடந்த காலகட்டங்கள் ரொம்ப கவனக்குறைவும் ஞாபக மருதியும் பரீட்சை எழுத நேரத்தில் ஆரோக்கிய பாதிப்புகள் எல்லாம் கொடுத்துருக்கும். அது வரக்கூடிய தருணங்களில் ஓரளவுக்கு மேன்மைகள் அளிக்கும். இருந்தாலும் அஷ்டமச்சனி வரப்போகுது, அவசியமாக சில விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும். அதே நேரத்தில் மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சேன்னு சொல்கிறது, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப்லேயே கூட ஒரு தொழிலை தொடங்குறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலே உங்களுக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆக சிம்மராசி அன்பர்கள் கவனமோடு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருந்தாலும் சில கிரகங்களுடைய அமைவுகள் உங்களுக்கு வளர்ச்சி அளிக்கக்கூடிய இடத்துலையும் இருக்குது. அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணால் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடையலாம். இப்போது நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்தே இந்த கிரகங்களினுடைய பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்க. உங்களுடைய ராசி இன்னைக்கு இது வந்து சிம்ம ராசி, இது சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த இந்த ராசிக்கு இந்த பலன்னா, இதுவே கடந்த காலகட்டங்கள் உங்களுடைய கடக லக்னமாக இருந்துட்டு இருந்ததுன்னா உங்கள் குடும்பத்தில் நிம்மதியை இழந்து இன்னைக்கு வாழ்க்கையில் எங்கேயாவது வனவாசம் போயிடலாமா, வேற எங்கேயாவது போயிடலாமா, ஏன் நமக்கு இப்படி இருக்கு வாழ்க்கையில, இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த பிரச்சனையெல்லாம் நான் சந்திச்சுட்டேன்ற அளவுக்குலாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதே சிம்ம ராசிக்கு ஒருவேளை உங்களுடைய லக்னம் மே ரிஷப லக்னமாக இருந்துட்டா டாப் லெவலில் சாதிக்கக்கூடிய அருமையான அமைவுகள் கிடைச்சிருக்கும். உயர்தர வளர்ச்சிகளை உண்டாக்கிட்டு இருப்பீங்க. தொழில் ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகளும், வேலையில் ப்ரமோஷனும், ஹை லெவலில் ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன், முடியாத காரியத்தை கூட முடித்து சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். அப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கு தகுந்தவாறு இந்த பலன்கள் மாறுபடும். அதனால உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு அதனுடைய பலன்கள் பலா பலாபலன்கள் எப்படி இருக்குன்றது தெளிவாக பார்த்து தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.